பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் டிஃபனு சப்பாத்தி தோசைக்கல் போட்டு எல்லாம் எடுத்தாச்சு. அது போட்ஸ் போட்ஸாக கட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு சைடிஷ் மாதிரி பண்ணலாம். சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு.
சைடிஷ் இல்லை, டிஃபனே தான்.
இப்போ வந்து இதில் பாருங்கள், தக்காளி, பச்சை மிளகாய், கேரட்டு, பீன்ஸு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறமேட்டு ஆனியனு, உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இதோட வந்து வணக்கிட்டு இது கூட என்னென்ன சேர்க்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் செய்யலாம்.
இப்போ காலை டிஃபனுக்கு இந்த மாதிரி சப்பாத்தி குழம்பெல்லாம் வைக்கிற ரேட்டில் ஆகுதுன்னா இது மாதிரி பெஸ்ட்டான ஐடியா பண்ணலாம். இது மாதிரி டேஸ்ட் எடுக்குது பண்ணி பார்க்கலாம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் தேவையான ஊற்றி வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் அடி காயிருச்சுன்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு. கொத்து புரோட்டா பார்த்துருக்கோம் இல்லையா, இது கொத்து சப்பாத்தி. நம்ம அதில்
நீயே டிஷ்ஷு வச்சிட்டியா பேர்?
ஆமாம், நம்ம வந்து அதில் கொத்தினா கரண்ட்லேயே மசாலா ஊற்றி கொத்து அடிக்கிறாங்க. இது நம்ம வெஜிடபிள் போட்டு கொத்து அடிக்கிறோம், அவ்வளோதான்.
கொத்தடிக்கத்தெல்லாம் இல்லை, ஆல்ரெடி பிச்சாச்சு.
பிச்சேசி அதுதான். அது அவங்க அடி கிளாஸில் வச்சு அடித்து கட் பண்ணுவானுங்க. நமக்கு கையில் மேனுவலில் பிச்சு போட்டிருக்கு, அவ்வளோதான்.
அவங்களுக்கு அது அது ஒரு திறமை தாங்க. அவனே செய்கிறதெல்லாம் நமக்கெல்லாம் வராது.
எண்ணெய்லாம் வெடிக்குது, காஞ்சிருச்சு, கடுகு வெடிக்குது. இப்போ ஒன்று ஒன்றா காயை வெஜிடபிள் சேர்த்துக்கலாம்.
ஆனியன்
உருளைக்கிழங்கு, அது பீன்ஸு, கேரட்டு,
எல்லாம் ஒரே டைமாக போட்டு கணக்கிறேன். சரியா?
அடுத்தது அந்த பஜ்ஜி மிளகா இருக்கு இல்லையா அது, அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டிருக்கு.
என்னங்க ஒரு மாதிரி நல்லா வேகணும் வெஜிடபிள் இதுலேயே.
இப்போ என்ன பண்ணால் கொஞ்சம் லைட்டாக உப்பு வந்து தூவிக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த காயை ஃபுல்லாக வெஜிடபிள் ஃபுல்லாக வணங்கியாச்சு, வணங்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். நல்லா வணங்கின பிறகு அப்புறமேட்டு பண்ணலாம், என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு.
அடுத்தது புதினா கொத்தமல்லி கொஞ்சம் போடலாம். இது கொஞ்சம் நல்லா வணங்க பிறகு அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். அந்த காயில் வெஜிடபிள் புதினா கொத்தமல்லி அதில் போட்டால் தான் அந்த வாசனை ஏறும். தக்காளி போட்டால் தண்ணி ஏறணுன்னா அந்த வாசனை ஏறாது காயில். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெஜிடபிள் எல்லாம் வணங்கிடுச்சு. இப்போ வந்து காரத்தை கொஞ்சம் லைட்டாக மிளகா போட்டிருக்கு, சும்மா மிளகாத்தூள் கொஞ்சம் போடலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் ஒட்டும். சரிங்களா?
வெஜிடபிள் நல்லா வெந்துருச்சு.
இந்த டைமில் இப்போ என்ன பண்ணுறோம், அனலை கம்மியாக வச்சுட்டு முட்டை போடலாம். ஒரு முட்டை இல்லை ரெண்டு முட்டை போடலாம். ரெண்டு முட்டை போட்டால் தான் கரெக்டாகும். ரெண்டு முட்டை போடலாம். நல்லா கம்மி பண்ணியாச்சு. இப்போ எக் எடுக்கலாம். பாருங்கள், வெஜிடபிள் உள்ள ஓரம் தள்ளிட்டு சென்டர்லேயே உடச்சிட்டு இருக்கிறாங்க ஆம்லேட் மாதிரி. என்ன ஒரு ஆம்லேட் போடுறாங்களே. அட
என்னத்துக்கு அட அது
அப்படியே முட்டை கொஞ்சம் கூட அப்படியே கலங்காமல் அப்படியே கரெக்டாக ஆகும் அதுக்கு.
கொஞ்சம் இதாகட்டும்.
சூடாகணுமா?
ஆமாம், மழை ரொம்ப பெய்யுது இல்லை.
உங்ககிட்ட முட்டை இருந்தால் இன்னும் கூட ஒன்று உடச்சி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குது. வாசனை கம கமன்னு இருக்குது. இந்த டைமில் சப்பாத்தியை பிச்சு எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிற சப்பாத்தி எல்லாம் போடலாம் அதில். அதுதான் இது கொத்து சப்பாத்தி, அது கொத்து புரோட்டா. பாருங்கள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டே இருக்காங்க. டேஸ்ட்டு இது குழம்பெல்லாம் தேவையில்ல, அவ்வளோதான்.
டொமேட்டோ சாஸ் இருந்தால் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் டொமேட்டோ சாஸ் இல்லை.
அதான் இவ்வளோ வெஜிடபிள் போடும்போது டொமேட்டோ சாஸ் நமக்கு சூப்பராக இருக்கும் அது.
கொஞ்சோண்டு மழை பெய்யுது இல்லையா, பெப்பர் தூள்
லைட்டாக
லைட்டாக கொட்டுறதை வச்சு ஜாஸ்தியாக கொட்டுறேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சோண்டு தான் கேப்பு கிழிச்சு விட்ருக்கேன். சீரகத்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் கப்புனி மூடி வச்சோமா ரெடி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்டெல்லாம் ரெடி ஆச்சு.
அவ்வளோதான், சாப்பிடலாம்.
கலர்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதான், இந்த மாதிரி திரும்ப உட்காந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. வாங்க பார்க்கலாம். தட்டுக்கெல்லாம் ஷிஃப்ட் பண்ணுறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொத்து சப்பாத்தி எக்கு போட்டிருக்காங்க. கொத்து பரோட்டா எப்படி போடுறோம்னா, இது மாதிரி கொத்து சப்பாத்தி போட்டு வெஜிடபிள்லாம் போட்டிருக்காங்க, எக்கு போட்டிருக்காங்க.
சரி, எப்படி டேஸ்ட்டு பாருங்கள்.
வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். சூடாக இருக்குது.
மழை வேறு பெய்யுது இல்லையா, சுட சுட சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குமா, உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. வெஜிடபிள் நல்லா சூப்பராக வந்துருச்சு.
நல்லா இருக்கா டேஸ்ட்டு? ட்ரை பண்ணலாமா?
ஓகே, பசங்க வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணு.
Okay okay.
இது பசங்க இது மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு டிஷ்ஷில் இன்னொரு டைம் மீட் பண்ணலாம். Okay, bye bye bye.
Bye friends, next ஒரு குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல்
பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.